வணக்கம். ஒருமை பன்மை. எண், எண்ணுன்னா என்னன்னு பார்க்கலாம். எண் என்பது எண்ணிக்கையை குறிப்பது தான் வந்து எண். எண் வந்து இரண்டு வகைப்படும், ஒருமை பன்மை. ஒருமைனா சிங்குலர், ஒன்றை குறிப்பது ஒருமை எனப்படும். அதாவது ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிப்பது ஒருமை. மாணவன், மரம், புத்தகம், நாய் இதெல்லாம் ஒருமை. ஒருமையில வந்து உயர்திணை உள்ள ஆண் பால், பெண் பால் மற்றும் அஃறிணை உள்ள ஒன்றன் பால் ஆகிய மூன்றுமே ஒருமைக்குரிய பால்கள். சரிங்களா? என்னது? உயர்திணை உள்ள ஆண் பால், பெண் பால், அஃறிணை உள்ள ஒன்றன் பால், இது எல்லாமே வந்து என்ன, எதுக்குரியது? ஒருமைக்குரிய பால்கள். அதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கும்போது முருகன், வளவன், அவன் இதெல்லாம் வந்து ஆண் பால், ஆணை குறிப்பது ஆண் பால். வள்ளி, குழலி, அவள் பெண்ணை குறிப்பது பெண் பால். மாடு, கல், அது இது வந்து ஒன்றன் பால். இப்போ பன்மை புளூரல், பலவற்றை குறிப்பது பன்மை எனப்படும். பலவற்றை, நிறைய, ஒரு மரம்னா ஒருமை, இப்போ நிறைய மரங்கள் இருக்குன்னா அது பன்மை. ஓகேங்களா? பலவற்றை குறிப்பது பன்மை எனப்படும். மாணவர்கள், புத்தகங்கள், மரங்கள், நாய்கள். வந்து உயர்திணை உள்ள பலர்பால் மற்றும் அஃறிணை உள்ள பலவின்பால் ஆகிய இரண்டுமே பன்மைக்குரிய பால்கள். உயர்திணை உள்ள பலர்பால், அஃறிணை உள்ள பலவின்பால், இது ரெண்டுமே என்னது? பன்மைக்குரிய பால்கள். அதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா அவர்கள், ஆண்கள், பெண்கள். இதெல்லாம் வந்து பெண்கள் அப்படின்னு சொன்னா பல பெண்களை குறிப்பது இது பெண்கள்னு சொல்றோம், அது பலர்பால். அவைகள், மாடுகள், இது பலவின்பால். சரிங்களா? அதுக்கான ஒருமை பன்மைக்கான சொற்களை பார்க்கலாம். இப்போ ஒருமைனா மரம், ஒரே ஒரு மரம் இருந்துச்சுன்னா அது மரம்னு சொல்றோம். இதுவே நிறைய மரம் இருக்கு, ரெண்டு இருக்கு, இரண்டுக்கு மேற்பட்ட மரங்கள் இருக்கு அப்படின்னா மரங்கள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ ஒருமைனா மரம் சொல்றோம், பன்மைனா மரங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் பூ பூக்கள், காய் காய்கள், விலங்கு விலங்குகள், நாய் நாய்கள், பசு பசுக்கள், பறவை பறவைகள், பழம் பழங்கள், இலை இலைகள், ஆடு ஆடுகள், மீன் மீன்கள், சிறுமி சிறுமிகள், பறவை பறவைகள், பாதை பாதைகள், தீபம் தீபங்கள், மேசை மேசைகள், பேருந்து பேருந்துகள், விவசாயி விவசாயிகள், விமானம் விமானங்கள். நம்ம வந்து ஒருமை பன்மையை விரிவாக பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து அதுக்குடைய விகுதிகள், 6 விகுதிகள் இருக்குது. அதை வச்சுதான் வந்து ஒருமையும் பன்மையும் எப்படி எழுதணுன்றத விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? நம்ம அடுத்த பகுதியில் வந்து விகுதிகளை, ஒருமை பன்மைக்கான விகுதிகளை பார்க்கலாம். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.